அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் கிருஷ்ணாபுரமில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டூ பிஹெச்கே வீடு வெங்கடாஜலபதி கோயிலுக்கு ரொம்ப நியர்பையாக மூன்றரை சென்ட்டில் வந்து கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு பில்டப் ஏரியாவாக கட்டியிருக்காங்க அசோக் நகரில். மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினொன்றுக்கு பதினாறு வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் எட்டுக்கு அஞ்சில் கொடுத்துருக்காங்க. பெட் இன்னொரு பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்து ஆறுக்கு நாலு சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து எட்டரைக்கு பத்து, ஹால் பதினாறுக்கு பதினாறு, டைனிங் வந்து எட்டுக்கு அஞ்சு சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சரைக்கு பதினெட்டரை சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே வீடு திருநெல்வேலி மாவட்டம் அசோக் நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி கிருஷ்ணாபுரமில் அமைஞ்சிருக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp group லிங்க்கும் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் அதுலேயும் போட்டுட்ருப்பேன். Thank you for வாட்சிங்.